ஸ்ரீ குரு பியூனமக அனைவருக்கும் நமஸ்காரம் இன்று ஹனும ஜெயந்தி இந்த புண்ணிய தினத்தில் அஞ்சனை மைந்தன் வணங்கினால் நீங்கும் வெற்றிகள் தேடி வரும் புகழ்பெற்ற ராமாயண இத்திகாசத்தின் மணிமகுடம் போன்றது சுந்தரகாண்டம் ஹனுமனை சிறப்பிக்கும் சுந்தரகாண்டத்தை பாராயணம் செய்தால் தீராத நோய்கள் தீரும் நவகிரக தோஷங்கள் நீங்கும் காயத்ரி மந்திரத்துக்கு ஒப்பானது சுந்தரகாண்டம் நாம் சுந்தரகாண்டத்தை படிக்க படிக்க இறைவனது அருள் நம்மை தேடி வரும் தம்பதியர் இடையே பிரச்சனைகள் இருந்தாலும் அது நீங்கி ஒற்றுமை ஏற்படும் அதனால் இந்த நன்னாளில் எல்லோரும் எளிதில் ஐந்து நிமிடங்களில் சொல்லத்தக்க தமிழில் உள்ள சுந்தரகாண்டம் பாராயணம் செய்து பலனடைவோம் ஹனுமனின் பேரருளை பெறுவோம் அப்படி என்ன சுந்தரகாண்டத்தில் இருக்கிறது ராமாயணத்தில் சுந்தரகாண்டம் ஐந்தாவது பகுதி ஹனுமனின் வீர பராக்கிரமங்களை விளக்குகிறது இந்த சுந்தரகாண்டம் சுந்தரகாண்டம் காயத்ரி மந்திரத்திற்கு ஒப்பானது நாம் எந்த அளவிற்கு சுந்தரகாண்டம் படிக்கிறோமோ அந்த அளவிற்கு பகவானை நெருங்குகிறோம் என்று அர்த்தம் சீத்தையை பிரிந்து ராமரும் ராமரை பிரிந்து சீதையும் கஷ்டப்பட்ட போது இருவரையும் சேர்த்து வைத்தது சுந்தரன் என்கிற ஹனுமன் தான் கடலை கடந்து இலங்கை சென்று அசோகவனத்தில் சிறை வைக்கப்பட்டிருந்த சீத்தையை தரிசித்து வந்து கண்டேன் சீத்தையே என்ற வார்த்தையை சொல்லி ராமரின் கவலையை போக்கியவர் ஹனுமன் சிவ அம்சம் சிவரூபமான இவரை வணங்கினால் சிவனையும் மகாவிஷ்ணுவையும் வழிபட்ட நன்மைகள் கிடைக்கும் ஹனுமனுக்கு சுந்தரன் என்ற பெயரும் உண்டு எனவேதான் ஹனுமனுக்கு பெருமை சேர்க்க ராமாயணத்தில் காண்டம் என்ற ஒரு காண்டத்திற்கு பெயர் உண்டு இதில் பேசப்படும் அனைத்துமே சுந்தரமான விஷயங்கள் சுந்தர காண்டம் படிப்பதால் அனைத்து கவலைகளும் தீரும் பல நன்மைகள் கிடைக்கும் இருபத்தி நான்காயிரம் ஸ்லோகங்கள் கொண்ட ராமாயணத்தில் சுந்தர காண்டத்தில் மட்டும் இரண்டாயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஐந்து ஸ்லோகங்கள் அறுபத்தி எட்டு அத்தியாயங்களில் இடம்பெறுகின்றன வேத மந்திரங்கள் தரும் அனைத்து மங்களத்தையும் தரவல்லது இந்த சுந்தரகாண்ட பாராயணம் சுந்தரகாண்டத்தில் உள்ள ஒவ்வொரு சர்க்கமும் மாபெரும் மந்திர சக்திகளுக்கு இணையானது என்று ஆன்மீக பெரியவர்கள் கூறியுள்ளனர் சுந்தரகாண்டத்தை நாம் எந்த அளவுக்கு படிக்கிறோமோ அந்த அளவுக்கு பகவானை நாம் நெருங்குகிறோம் என்று அர்த்தம் சுந்தரகாண்டத்தை படிப்பதனால் கிடைக்கும் நன்மைகளை ஆயிரம் நாக்குகள் கொண்டு ஆதிசேஷனாலும் விவரிக்க முடியாது என்கிறார் பரமேஸ்வரன் சுந்தரகாண்டத்தை தொடர்ந்து வாசித்து வந்தால் வாசிக்க வாசிக்க மன வலி உண்டாகும் சுந்தரகண்ட படித்து வந்தால் வாழ்க்கையில் உள்ள துக்கங்கள் எல்லாம் முடிவுக்கு வந்துவிடும் வாழ்வு வளம் பெறும் கஷ்டங்கள் அனைத்தும் தொலைந்து போகும் சுந்தரகண்டம் படித்து ஹனுமனை வழிபட்டு வந்தால் அறிவு ஆற்றல் குறிக்கோளை எட்டும் திறமை துணிச்சல் ஆரோக்கியம் விழிப்புணர்வு வாக்கு சாத்துரியம் போன்ற அனைத்தையும் பெறலாம் தடைப்பட்ட திருமணம் விரைவில் கூடி வரும் குழந்தை பாக்கியம் உண்டாகும் பிரச்சனை ஏற்பட்டு பிரிந்த தம்பதியர் ஒன்று சேர்வார்கள் கருவுற்ற பெண்கள் ஐந்தாவது மாதத்திலிருந்து இந்த சுந்தரகண்டம் படிக்க ஆரோக்கியமான புத்திசாலியான பிள்ளைகள் பிறப்பார்கள் என்று சொல்லப்படுகிறது சுந்தரகண்டத்தை மனமுருகி படித்தால் தீராத நோய்களும் தீரும் மகாபெரிவா கிட்ட ஒரு சமயம் ஒருவர் வயிற்று வழி தாம் ரொம்ப கஷ்டப்படுறதாகவும் எந்த டாக்டர்னாலையும் அதை குணப்படுத்த முடியல பெரியவா நீங்க தான் இதுக்கு ஒரு வழி சொல்லணும்னு வந்து கேட்கிறா அதற்கு பெரியவா நீ சுந்தரகாண்டத்தை தினமும் சாப்பிடுறதுக்கு முன்னாடி படி ஒரு ஸ்லோகமா இருந்தாலும் சரி எவ்வளவு ஸ்லோகம் உன்னால முடியுமோ அவ்வளவு ஸ்லோகம் படி அப்படின்னு அதுபடி அந்த நபர் தினம் பாராயணம் செய்து அவருக்கு வயிற்று வழி வந்த சோடே இல்லாமல் குணமாகிவிட்டது சுந்தரகாண்டத்தை தொடர்ந்து பாராயணம் செய்பவர்களை விட்டு தோஷங்கள் முற்றிலும் அகலும் இயன்றவர்கள் வாங்கி தானமாக கொடுக்கலாம் இதனால் அளவில்லாத புண்ணிய பலன்கள் வந்து சேரும் அப்படின்னு சொல்லப்படுகிறது அறுபத்தெட்டு அத்தியாயங்களுடைய இந்த சுந்தரகாண்டத்தை படிக்க இயலாதோரும் எளிமையான வடிவில் உள்ள இந்த சுந்தரகாண்டம் படிக்க வெறும் ஐந்து நிமிடம் போதும் நாம் வாழும் இந்த பரபரப்பான வாழ்க்கையில் ஒரு ஐந்து நிமிடமாவது ஒதுக்கி இறைவனை நினைத்து மனதை ஒருமுகப்படுத்தி நாம் செய்யும் பிரார்த்தனை நமக்கு நல்ல பலன்களை நிச்சயம் கொடுக்கும் நம்பிக்கையோடு செய்யும் எந்த ஒரு பிரார்த்தனைக்கும் உரிய பலனை இறைவன் நிச்சயம் வழங்குவார் சுந்தரகாண்ட பாராயணம் செய்யும் போது அருகில் ஒரு ஆசனத்தை போட்டு வைக்க வேண்டும் ராமநாமம் எங்கு ஒழித்தாலும் அங்கே ஆஞ்சநேயர் பிரசன்னாவார் என்பது ஐதீகம் அவர் அமருவதற்காகத்தான் அந்த ஆசனம் இந்த தினத்தில் செய்யும் இந்த ஐந்து நிமிட பார்த்த

கருணைமிகு ஸ்ரீராம பக்த ஆஞ்சநேயர் பெருமை இது அஞ்சனை தனையன் அலைக்கடல் தாண்டவை ஆயத்தமாகி நின்றான் ராமபானம் போல் ராக்ஷசர் மனை நோக்கி ராஜ கம்பீரத்தோடு ராம தூதன் சென்றான் அங்கதனும் ஜாம்பவானும் அனைத்து வானரங்களும் அன்புடன் விடை கொடுத்து வழியனுப்பினரை வானவர்கள் தானவர்கள் இந்திராதி தேவர்கள் வழியெல்லாம் சூழ நின்று பூமாரி பொழிந்தனரை மைனாக பர்வதம் மாருதியை உபசரிக்க மகிழ்வுடன் மாருதியும் மைனாகனை திருப்தி செய்து சுரசையை வெற்றி கண்டு சிம்ஹியை வதம் செய்து சாகசமாய் சமுத்திரத்தை தாண்டியே இலங்கை சென்றான் இடக்காக பேசிய இலங்கையின் தேவதையை இடக்கையால் தண்டித்தவன் இதயத்தை கலக்கினான் அழகான இலங்கையில் அன்னை ஜானகியை அங்குமிங்கும் தேடியே அசோக வனத்தில் கண்டான் சிம்சுபா மரத்தடியில் ஸ்ரீராமனை தியானம் செய்யும் சீதா பிராட்டியை கண்டு சித்தம் கலங்கினான் ராவணன் வெகுண்டிட ராட்சசியர் அரண்டிட வைதேகி கலங்கிட வந்தான் துயர் துடைக்க கனையாழி கொடுத்து ஜெயராமன் சரித்தம் சொல்லி சூடாவணி பெற்றுக்கொண்ட சுந்தர ஆஞ்சநேயர் அன்னையின் கண்ணீர் கொண்டு அரக்கர் மேல் கோபம் கொண்டு அசோக வனமழை அனைவரையும் ஒழித்தான் பிரம்மாஸ்தரத்தினால் பிணைந்திட்ட ஆஞ்சநேயர் பட்டாபிராமன் தன் பெருமையை எடுத்துரைக்க வெகுண்ட இலங்கை வேந்தன் வையுங்கள் தீ வாழுக்கென்றான் வைத்த நெருப்பினால் வெந்ததே இலங்கை நகர் அரக்கனின் அகந்தையை அழித்திட்ட அனுமனம் அன்னை ஜானகியிடம் அனுமதி பெற்றுக்கொண்டான் ஆகாய மார்க்கத்தில் ஆஞ்சநேயன் தாவி வந்தான் அன்னையை கண்டுவிட்ட ஆனந்தத்தில் மெய்மறந்தான் ஆராத சோகத்தில் ஆழ்ந்திருந்த ஸ்ரீராமனிடம் ஆஞ்சநேயர் கைகூப்பி வணங்கி கண்டேன் சீதையை என்றான் வைதேகி வாய்மொழியை அடையாளமாக கூறி சொல்லின் செல்வன் சுந்தர ஆஞ்சநேயர் சூடாமணியை அழித்தான் மணமகிழ மாருதியை மார்போடு அணைத்து ஸ்ரீராமர் மைத்திலியை சிறை மீட்க சித்தமானார் ஆழ்கடலில் அற்புதமாய் அணை கட்டி படைகள் சூழ அனுமனும் இலக்குவனும் உடன் வர புறப்பட்டான் அழித்திட்டான் ராவணனை ஒழித்திட்டான் அதர்மத்தை அன்னை சீதா பிராட்டியை சிறைமீட்டு அடைந்திட்டான் அயோத்தி சென்று ஸ்ரீராமர் அகிலம் புகழ் ஆட்சி செய்தார் அவனை சரணடைந்தோர்க்கு அவனருள் என்றென்றும் உண்டு எங்கெங்கு ரகுநாத கீர்த்தனமோ அங்கங்கு சிரம் கரம் குவித்து மனம் நீர் சொறிந்து ஆனந்தத்தில் மூழ்கி மூழ்கி கேட்கும் பரிபூரண பக்தனை ஸ்ரீ ஆஞ்சநேயனை உன்னை பணிகின்றோம் பலமுறை உன்னை பணிகின்றோம் பலமுறை உன்னை பணிகின்றோம் பலமுறை ஸ்ரீராம் ஜெய்ராம் ஜெய் ஜெய்ராம் ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீமத் ராமாயணத்தில் உள்ள இந்த சுந்தரகாண்டம் பாராயணம் செய்யும் போது அருகில் ஒரு ஆசனத்தை போட்டு வைக்க வேண்டும் ராமநாமம் எங்கு ஒழித்தாலும் ஆஞ்சநேயர் அங்கே ஆவார் என்பது ஐதீகம் அவர் அமருவதற்காகத்தான் அந்த ஆசனம் ராமச்சந்திரமூர்த்தியையும் ராம பக்தனான ஹனுமனையும் மனதில் தியானித்து இந்த எளிய சுந்தரகாண்டத்தை இந்த நன்னாளில் படிப்போருக்கு வாழ்வில் சகல நன்மைகளும் வந்து சேரும் அதை அனைவரும் பாராயணம் செய்து சகல சௌபாகியமும் பெற்றிடுவோம் நல்லதே நடக்கும் நமஸ்காரம்